பகுதி மூன்றில் நான்காவது வினா அற்றை திங்கள் என்ற நாடகத்தை அடிப்படையாக கொண்டு காணப்படுகிறது. அதில் ஆனா புலம்பெயர்வின் அவலம் காட்டப்படும் விதம் பற்றி கேட்கப்பட்டிருக்கிறது. புலம்பெயர்வினுடைய அவலம் இவ்வாறு அந்த புறநானூற்று பாடலை அடிப்படையாக கொண்டு புனையப்பட்ட அற்றை திங்கள் என்ற நாடகத்தில புலம்பெயர்வினுடைய அவலம் எவ்வாறு சித்தரிக்கப்படுவதெனில், அந்த பாரியினுடைய பரம்பு மலையை கைப்பற்றியமை பற்றியும், பாரியினுடைய பரம்பு மலையானது கைப்பற்றியமை பற்றியும், பாரியினுடைய இறப்பு நிகழ்ந்த பின் பாரி மகளிர் பரம்பு மலையை விட்டு புலம்பெயரும் சூழல் ஏற்படுகிறது என்பதனை சுட்டிக்காட்ட வேண்டும். பரம்பு மலையை தலைநகராக கொண்டு குறுநில மன்னனாக திகழ்ந்தவன் இந்த பாரி. வம்பவேந்தர்களுடைய சூழ்ச்சியின் காரணமாக பாரி மன்னன் சூழ்ச்சியால் கொல்லப்பட்டு அந்த பரம்பு மலை நிற்கதியாக்கப்பட்டு அந்த பரம்பு மலையிலிருந்து தூக்கி வீசப்படுகிறார்கள் அங்கவையும் சங்கவையும். அதனாலே அந்த மகளிர் பரம்பு மலையை விட்டு புலம்பெயரும் சூழல் ஏற்படுகின்றது என்பதனை முதல்லே வரையறுத்து காட்டிய பின்னர் அந்த புலம்பெயர்வினுடான அவலம் எழுதப்பட வேண்டும். அவர்கள் கபிலருடன் புறப்படுகின்ற சூழலை அடிப்படையாக கொண்டு புலம்பெயர்வின் அவலம் வெளிப்படுத்தப்பட, யாருமில்லாது நிற்கதியாக்கப்பட்டபடியால தந்தை இல்லை, அங்கே அவர்களுடைய உறவினர்களும் மீளவில்லை. இதன் காரணமாக பாரியினுடைய நண்பரும் அவைக்கள புலவருமாக இருந்த அந்த கபிலருடன் புறப்படுகின்ற சூழலை அடிப்படையாக கொண்டு அந்த புலம்பெயருடைய அவலம் வெளிப்படுத்தப்படல் வேண்டும். அந்த இடத்திலே அந்த பரம்பு மலையை விட்டு சென்ற பாரி மகளிர் தாம் பிறந்து விளையாடிய பரம்பு மலையை நினைத்திருக்கிறார்கள். அந்த நினைத்த நாளும் ஒரு நிலவு நாளாக இருக்கிற இருக்கலாம். அந்த நாளில இவ்வாறு கதைக்கிறார்கள். நாட்டுப்புற தாலாட்டு பாடலின் ஊடாக தங்களுடைய மன அவலத்தை வெளிப்படுத்துகிறார்கள். அழகான வண்டி, அசைந்தாடும் கிளுகிளுப்பை, பழக ஒரு மரப்பாச்சி, பாவையரை யார் பறித்தார் என்று சொல்லப்படுது. பழக ஒரு மரப்பாச்சி. இவ்வாறான விடயங்கள் மூலம் அந்த புலம்பெயர்வினுடைய அவலம் தெளிவாக புலப்படுத்தப்படுகிறது. மேலும் அங்கவை சங்கவை ஆகியோரின் கூற்றுக்களாக அமைந்த விடயங்கள் புலம்பெயரும் அவல புலம்பெயர்ந்த அவலத்தை வழிகாட்டி நிற்கின்றது. அந்த வகையில் பரம்பு மலையின் பார்வார்க்கும் நிலவை எவ்வாறு எடுத்துச் சொல்வது? இந்த புன்செய் நிலங்களை விட்டு விட்டு போக அவர்கள் அனுபவித்த அந்த வளங்கொழித்த பூமியில காணப்பட்ட புன்செய் நிலங்கள் என்று சொல்லப்படுகின்ற வரகு, எள்ளு முதலான தானியங்கள் விளைந்திருக்கின்ற அந்த விடயங்கள் எல்லாம் இப்பொழுது இல்லை.
அந்த விடயங்கள் சொல்ல காட்ட சொல்லி காட்டப்படுகின்றது. அந்த குடு கள் மணக்கும் குடிசைகளை கள் மணக்கும் குடிசைகள் என்று சொல்லப்படுகின்றது. அந்த விடயங்கள் எல்லாவற்றையும் இழக்க வேண்டியதுதான் என்றதன் ஊடாக அந்த புலம்பெயரின் அவலம் சுட்டிக்காட்டப்படுகின்றது. மேலும் அந்த வம்பவேந்தர்களுடைய அந்த வன்முறைகளால அவர்கள் கொண்ட அந்த கவலைகள், புதல்வியர்கள் அந்த கவலை தோய்ந்த அந்த சம்பாசனைகள் மட்டுமன்றி புலவர் கபிலருடைய வார்த்தைகள் அந்த புலம்பெயருடைய அவலத்தை தெளிவாக காட்டுது. இந்த அருவியினுடைய ஆர்ப்பரிப்பு, பறவைகளுடைய ஒலி, மலைப்பூக்கள மணம், அந்த விடயங்களை அது அது தொடர்பான விடயங்களை அவர்கள் ஏக்கமுற்று நிற்கிறது. அந்த மலைப்பூவினுடைய வாசத்தை ஒரு முறை இழுத்து மூச்சடக்கி கொள்ளுங்கள், இந்த நீர்சுனையின் நீரினை ஒரு முறை ஒரு முடர் பருகி கொள்ளுங்கள், இவையெல்லாம் அந்த புலம்பெயரினுடைய அவலத்தை வெளிக்காட்டி நிற்கின்றது. அந்த பாரி மகளிருடைய சம்பாசனை மாத்திரமன்றி கபல கபிலருடைய அந்த அஹ் உரையாடல்களும் இந்த புலம்பெயர்வினுடைய அவலத்தை தெளிவாக வெளிக்காட்டப்பட்டிருக்கிறது. இவற்றின் ஊடாக அந்த பாரி மன்னனுடைய அந்த இறப்பு, அதனை தொடர்ந்து ஏற்பட்ட சம்பவங்களால அவர்கள் எவ்வாறு புலம்பெயர்ந்தார்கள் என்று சொல்லி தெளிவாக விளக்கப்பட்டிருக்குது. அது மாத்திரமன்றி எல்லா காலங்களிலும் இதுதான் மண்ணின் மக்களின் புலம்பெயரும் வரலாறு. இந்த விடயத்தையும் சுட்ட வேண்டும். எல்லா காலங்களிலும் எல்லா காலங்களிலும் மண்ணில் மக்களின் புலம்பெயரும் வரலாறு என கூறி அந்த விடயத்துல அந்த புலம்பெயரினுடைய அவலம் புலம்பெயர்வினுடைய அவலம் தெளிவாக காட்டப்பட்டிருக்கு. அப்ப இவ்வாறான விடயங்கள் கட்டாயம் அவருடைய அந்த வளங்களை நினைத்து கவலைப்படுவது, அங்கு தாங்கள் அனுபவித்த பல்வேறுபட்ட விடயங்களை நினைத்து கவலைப்படுவது, சிறுபராயத்தில் ஏற்பட்ட நிகழ்வுகள், அந்த அழகான வண்டி அசைந்தாடும் கிளுகிளுப்பை, பழக ஒரு மரப்பாச்சி, குறிஞ்சி பூக்களை தொடுத்து அந்த மரப்பாச்சி மரத்தாலான பொம்மைகளுக்கு சூட்டி விளையாடுதல் போன்ற விளையாட்டுகளை இழந்து விட்டோம். மற்றது அங்கு காணப்பட்ட பல்வேறுபட்ட நிலங்கள்ல காணப்பட்ட பல்வேறுபட்ட அந்த வரகு எள்ளு முதலான தானியங்களுடைய வளச்செழுமை, மற்றது அந்த கல்மணக்கும் குடிசைகள் விட்டு இவ்வாறான அந்த தன்மைகள் இனி நாங்கள் அனுபவிக்க முடியாதென்று ஏங்கி நிற்கின்ற தன்மையும் இந்த புலம்பெயர்வதனுடைய அவலமாக சுட்டிக்காட்டப்பட்டது என்று நாங்கள் தெளிவாக குறிப்பிட வேண்டும். அடுத்த வினா, இதிலேயே ஆவண்ணா பகுதியாக அமைந்த வினா.
பரம்பு மலையின் அன்றைய நிலை, இன்றைய நிலை. இந்த விடயத்துல ரெண்டு விடயங்கள் உள்ளடக்கப்பட்டிருக்கு. ஒன்று அன்றைய நிலை, அடுத்தது இன்றைய நிலை. அப்ப அன்றைய நிலை என்றதனுடைய அந்த பாடலையே தெளிவாக சொல்வார். அற்றை திங்கள் அவ்வண் நிலவில் எந்தையும் உடையோம். இன்றைய நிலையில சொல்லப்பட்டிருக்குது இற்றை திங்கள் இவ்வண் நிலவில் தந்தை தந்தை இல்ல, தந்தையுடைய மலை இல்லை என்று சொல்லி தெளிவாக சொல்லப்படுது. அப்ப அன்றைய நிலையையும் விவரிக்க வேண்டும், இன்றைய நிலையையும் நாங்க கூற வேண்டும். அப்ப அன்றைய நிலை இன்றைய நிலை எவ்வாறு எடுத்து கூறப்பட்டுள்ளது என்பதை நாங்க சொல்ல வேண்டும். அன்றைய ம நிலையில சொல்லப்பட்டது அற்றை திங்கள் அவ்வள் நிலவில் எந்தையும் உடையோம் எம் குன்றும் பிறர் கொள. அற்றை திங்கள் அவ்வண் நிலவில் எந்தையும் உடையோம். அந்த நாள், அந்த மாதம், அந்த நிலவு நாள்ல எங்களுடைய தந்தையை நாங்கள் பெற்றிருந்தோம். அதே நேரம் எம் குன்றும் எங்களுடைய பரம்பு மலையும் எங்களோடு தான் இருந்தது. அப்ப பாரி மன்னனுடைய ஆட்சி அங்கு காணப்பட்டது. அங்கு அவர்களுடைய மலை அவர்களோட தான் இருந்தது. அதுல செழிப்பாக இருந்தார்கள் என்ற விடயம் சொல்லப்படுது. பாரி மன்னனுடைய ஆட்சி சிறப்பு அதுல சொல்லப்படுது. வரகு எள்ளு என்பன நிறைந்து கிடந்த தேசம் என்று சொல்லி சொல்லப்படுது. யாராலும் முற்றுகையிட்டு வீழ்த்த முடியாத தன்மை அங்க பேசப்படுது. அதே மாதிரி அதே போல இந்த தன் ஆட்சிக்குட்பட்ட பரம்பு மலையை புறாக்கூடாகவே வைத்திருந்தார். எதனையும் தனக்கு எதிராக அனுமதித்ததில்லை. அதனால நாங்கள் உணர்ந்து கொள்ளக்கூடிய விடயம்தான் இது. இந்த யாராலும் வீழ்த்த வீழ்த்த முடியாத தேசமாக இருந்தது. அப்ப தந்தை தன் ஆட்சிக்குட்பட்ட ம பரம்பு மலையை புறாக்கூடாகவே வைத்திருந்தார். எதனையும் தனக்கு எதிராக அனுமதித்தது இல்லை. புதல்வியர்களாகிய எங்களையும் புறா தன் குஞ்சுகளை எவ்விதம் உணவூட்டி பாதுகாக்கிறதோ அதே போன்றே பாதுகாத்தார் என பாரியினுடைய அன்பையும் பரிவையும் எண்ணி மகளிர் வேதனைப்படுவதன் ஊடாக அன்றைய நிலை சிறந்த ஒரு கட்டுக்கோப்பான தன்மையாக யாராலும் விழுத்த முடியாத தேசமாக பாரி மன்னனை தலைமைத்துவமாக கொண்டு காணப்பட்ட ஒரு பிரதேசமாக சுட்டிக்காட்டப்படுது. அடுத்தது அவர்கள் அன்றைய நிலையில சிறந்த முறையில தங்களுடைய சிறுபராய தன்மைகளை கழித்திருக்கிறார்கள் என்று தெரிய வருகிறது. அந்த நாம் பல்லாலே கடித்த மரப்பாச்சிகள், குறிஞ்சி மலர் மாலைகளை குரத்திகள் தொடுத்து தந்தமை, அந்த பால் வார்த்த நிலா என்று சொல்வதன் ஊடாக தங்களுடைய சிறுபராய தன்மைகள் சிறந்ததாக அமைந்து காணப்படுகிறது. அப்ப அன்றைய நாள்ல அஹ் நல்ல சந்தோஷமாகவும் மிகுந்த வளம் நிறைந்த தன்மையுடைய மலையாகவும் அது அமைந்து காணப்பட்டதுன்றது எங்களுக்கு தெரிகிறது. அடுத்தது இன்றைய நிலை சுட்டிக்காட்டப்படுவதனூடாக இன்றைய நிலை என்ற விடயத்துல நாங்கள் சொல்ல வேண்டியது, இதுல இற்றை திங்கள் இவ்வண் நிலவில் தந்தை இல்லை, தந்தையினுடைய தேர் இல்லை, பரம்பு மலை இல்லை என்பது தெரிய வருகிறது. இந்த இற்றை திங்கள் இவ்வண் நிலவில் வென்றெறி முரசின் வேந்தர் எம் குன்றும் கொண்ட. இற்றை திங்கள் இற்றை திங்கள் இவ்வண் நிலவில் வென்று எறி முரசின் வேந்தர் எம் குன்றும் கொண்டர். யாம் எந்தையும் இளமே. இந்த பாடல் வரிகள் தெளிவாக அந்த இன்றைய இன்றைய கால சூழ்நிலைய தெளிவாக விளங்குது. அன்றைய கால சூழ்நிலையில அற்றை திங்கள் அந்த விடயம் உணர்த்தியது போல இன்றைய கால சூழலை இற்றை திங்கள் இவ்வண் நிலவில் வென்றறி முரசின் வெற்றி பெருந்திய மூவேந்தர்கள் எம் குன்ற அந்த பரப்பு மலையை கைப்பற்றி கொண்டார். இதன் காரணமாக நாங்கள் எங்களுடைய தந்தையையும் இழந்து விட்டோம். அதை மேலும் சொல்லும் முகமாக அதுல சொல்லப்படுது தந்தை இல்லை, தந்தையின் தேர் இல்லை, தந்தை இல்லை, தந்தை இல்லை, தந்தையின் தேர் இல்லை, பரம்பு மலை இல்லை, பரம்பு மலையில பால் வார்க்கும் நிலவில்லை. அந்த விடயத்தையும் சுட்டிக்காட்ட வேண்டும். தந்தை இல்லை, தந்தையின் தேர் இல்லை, பரம்பு மலையில் பால் வார்க்கும் நிலவு இல்லை. இந்த விடயத்தையும் சுட்டிக்காட்ட வேண்டும். இது இன்றைய நிலை தெளிவாக காட்டப்படுது. அப்ப பாரி மன்னன் போரிலே இறந்து விட்டான். இறந்தபடியால நாடு வம்ப வேந்தர்களுடைய வசமாகிவிட்டது. வீரர்கள் சொத்துக்களும் அழிக்கப்பட்டன. இதோட உறவினர்களும் உறவினர்களையும் இழந்து விட்டார்கள். அத்தை மாமன் மீளலே என்று சொல்வதனூடாக உறவினர்களையும் இழந்து விட்டார்கள். அப்ப பாரி மகளிர் அனைத்தையும் இழந்து அனாதைகளாயினர். அதான் இந்த பாடல் சொல்லி நிற்குது. தந்தை இல்லை, தந்தையின் தேர் இல்லை, பரம்பு மலையில் பால்வார்க்கும் நிலவில்லை என்றதன் ஊடாக பரம்பு மலையே இல்லை, தந்தை இல்லை, உறவினர்கள் இல்லை, எல்லா விடயத்தையும் சொல்லி இந்த பரம்பு மகளிர் அனைத்தையும் இழந்து அனாதைகளாக்கின அந்த விதம் சொல்லப்படுது. அப்ப நாட்டு மக்களும் வெறுமையாக்கப்பட்டனர். ஏனென்றால் அந்த வேந்தர் வம்ப வேந்தர்கள் மூவேந்தர்களும் முற்றுகையிட்டதால நாட்டு மக்கள் அனைத்தையும் இழந்து வெறுமையாக்கப்பட்டனர் என்ற செய்தியையும் சொல்ல வேண்டும். அஹ் அந்த மற்றது இன்றைய நிலையில அவர்கள் எல்லாத்திற்கும் ஏங்கிய நிலையையும் சொல்ல வேண்டும். அந்த கடைசியாக அவர்கள் அந்த இறுதியாக அந்த சுனைப்பூவின் சுனை நீர் அருவியினுடைய நீரை ஒரு முடரு குடியுங்கள், பூக்களுடைய வாசத்தை குறிஞ்சி மேல பூக்களுடைய வாசத்தை ஒரு முறை மூச்சடக்கி கொள்ளுங்கள் என்றதன் ஊடாக அவர்களுக்கு அந்த இன்றைய தன்மையில அவற்றையெல்லாம் அனுபவிக்க முடியாத ஏக்க நிலையையும் சுட்டி பொருத்தமாக சுட்டி காட்டலாம். இவ்வாறு அன்றைய நிலையும் இன்றைய நிலையும் எழுத வேண்டும். அடுத்த வினா தத்தை விடுதூதில் அமைந்த பகுதியாக காணப்படுகிறது. தத்தை விடு தூதை அடிப்படையாக கொண்டு இந்த வினா கேட்கப்பட்டிருக்கிறது. தத்தை விடு தூதில இந்த வினா மேற்கூறப்பட்ட வகையில இந்த வினா நாலாவது வினாவில் அமைந்த இந்த வினா அல்லது தத்தை விடு தூதில் அமைந்த இந்த வினாவை தெரிவு செய்ய வேண்டும். அதன் அடிப்படையில தத்தை விடு தூதானது பெண் விடுதலை சிந்தனைகளை பேசுகின்ற ஒரு பகுதியாக காணப்படுகின்றது. காணப்படுகின்ற பெண்ணடிமை சிந்தனைகளை தகர்த்து பெண் விடுதலை தொடர்பான கருத்துக்கள் கூறப்படுகின்றன. அந்த விதத்தில முதலாவது வினா வந்து ஆனா பெண் விடுதலை தொடர்பான கருத்துக்கள் தொடர்பாக கேட்கப்பட்டிருக்கு. அதுல என்ன விடயங்கள் பெண் விடுதலை தொடர்பான கருத்துக்கள் பேசப்படுகிறது. அதுல அந்த தத்தை விடு தூதில தீதா சரவணமுத்து பிள்ளை அஹ் பெண் அடிமைத்தனத்திற்கு எதிராக பல்வேறுபட்ட பெண் விடுதலை தொடர்பான கருத்துக்களை அஹ் விளக்கியுள்ளார். அந்த விதத்தில் என்று நாங்கள் ஒரு வரைவிலக்கணத்தை கொடுத்துட்டு தகுதியற்றவர்களுக்கு அறிவுள்ள பெண்களை கொடுக்க கூடாது என்று சொல்றார். ஆரம்பத்துல சொல்றார், தகுதியற்றவர்களுக்கு அறிவுள்ள பெண்களை அறிவுள்ள பெண்களை கொடுக்க கூடாது என்று சொல்றார். அதாவது தலைவிக்கு ஏற்ற கணவன் அவளது தகுதிக்கு ஏற்ப நடக்கக்கூடிய வல்லமை உடையவனாக இருக்க வேண்டும் என்பதன் ஊடாக அந்த தகுதியற்றவர்களுக்கு அறிவுள்ள பெண்ணை கொடுக்க கூடாது என்ற கருத்தை முதலாவதா சொல்றேன். அடுத்தது பாத்தீங்கன்னா பணத்திற்காக பெண்களை திருமணம் செய்து வைக்க கூடாது என்ற விடயத்தை சொல்றேன். அடுத்த விடயம் அந்த இந்த தகுதியற்றவர்களுக்கு சொல்லேக்குள்ள ஒரு பாடலடி மூடருக்கும் பேடருக்கும் முதியோர் நலியோருக்கும் என்ற விடயத்தை பாடலூடாக நாங்கள் மேற்கோள் காட்டலாம். மூடருக்கும் பேடருக்கும் முதியோர் நலியோருக்கும் என்ற விடயத்தை நாங்கள் பாடலூடாக மேற்கோள் காட்டினா அந்த புள்ளிகளுக்கு மேலும் வலு சேர்ப்பதாக அமையும். அடுத்தது பணத்திற்காக பெண்களை திருமணம் செய்கிற முறை கூடாது என்று சொல்லி வலியுறுத்தி சொல்ற. அடுத்தது கல்வி கற்ற பெண்கள் காதலருக்கு நல்ல துணையாக இருப்ப. தாங்கள் செய்து கொள்கின்ற கணவருக்கு கல்வி, அதாவது பெண்கள் கல்வி கற்க வேண்டும் என்கின்ற கருத்தை வலியுறுத்தும் முகமாக கல்வி கற்பதனால பெண்கள் தமது காதலருக்கு துணையாக இருக்க வேண்டும் என்ற கருத்தையும் வலியுறுத்தி சொல்ற. உண்ணல் உறங்கல், அந்த உண்ணுவதும் உறங்குவதும் ஊர்க்கதைகள் பேசுவதும் பெண்கள் தொழிலாம் என என்ற கருத்துக்கு முரண் கருத்தாக சொல்றார். உண்ணல் உறங்கல் பெண்கள் தொழில் என கூறல் இது பெண்களுடைய அடிமைத்தன்மையை காட்டுது, இது பெண்களுக்கு எதிரான கருத்தை கொண்டது என்று சொல்லி அதை காட்டி நிற்கிறார். அடுத்தது இவர்களுடைய அந்த கருத்துக்கள் பொருத்தமற்ற பெண்ணடிமைத்தனங்களாகும் என்று சுட்டி காட்டுறார். அடுத்தது பெண்களை வீட்டில் அடைத்து வைக்கும் கோழைகள் அவர்களை பூட்டி திறக்கும் பொருளாக கருதியுள்ளார்கள். இதற்கும் அவர் முரணானது என்று சொல்லி சொல்றார். பெண்களை வீட்டில் அடைத்து வைத்து அவர்களை கோழைகளாகவும் அவர்களை பூட்டி திறக்கும் பொருளாக கருதி பயன்படுத்தி கொள்கிறார்கள் என்று சொல்லியும் இது தவறானது என்று சொல்லி இது பெண்ணடிமைத்தனம் என்று சொல்லி பெண் அடிமைத்தனத்திற்கு எதிரான கருத்தை இதுல சொல்லி நிற்கிறார். அது மாத்திரமன்றி பெண்ணினுடைய விருப்பமின்றி காணாதவர்களுக்கு பெண் கொடுப்பது மட்டுமன்றி பெண்களின் தமது எதிர்கால கனவு எண்ணங்கள் தோல்வியை தழுவுகின்றன என வேதனைப்படுவதன் ஊடாக பெண்ணுரிமை சிந்தனையை வலியுறுத்துகிறார். அது மாத்திரமன்றி சில உதாரணங்களை முன்னிறுத்தி பெண் விடுதலை சிந்தனை கருத்துக்களை சொல்ற. தமது வீட்டுக்கு ஒரு பசு வேண்டும் என்று சொன்னால் அதனை பல பசுக்களை பார்த்து முடிவின்றி பல காலம் காத்திருப்பர். ஆனால் பெண் திருமணமெனில் ஆராயாது பெண்ணை தாமதியாது கொடுத்து விடுகிறார்கள் என்று சொல்லி சொல்ற. இதுவும் அவர் அந்த பெண் விடுதலை சிந்தனை கருத்தை சொல்லி நிற்கிறார். அது மாத்திரமன்றி பெண்களை பற்றி இழிவாக குறைத்து மதிப்பிடுவது, பெண்ணுக்கும் அடிமைக்கும் வித்தியாசம் இல்லை என்று சொல்றது, இதன் ஊடாக அந்த இவ்வாறான கருத்துக்கள் பொருத்தமற்ற கருத்துக்கள் என்று சுட்டிக்காட்டி இவையாவும் பெண்ணடிமை தனங்களை காட்டுகின்றன, ஆணாதிக்கத்துக்கு வலு சேர்க்கிறது, இவ்வாறு பேசக்கூடாது என்ற கருத்தை முன்னிறுத்தி பெண் விடுதலை சார்ந்த கருத்துக்களை கூறுகின்றன. அடுத்து பெண் அருமை அறியாதவர்கள் என்றது, பெண் அருமை அறியாதவர்கள் வீணர்கள் என்று சொல்ற, அவர்களுக்கு பெண் கொடுக்க கூடாது என்று சுட்டிக்காட்டுற. இந்த இவ்விதம் பெண்களுக்கான சுதந்திரம் பறிக்கப்பட்டுள்ளமையை சுட்டிக்காட்டி இதன் ஊடாக பெண் விடுதலை கருத்தை பறைசாற்றி நிற்கிறார். இவ்வாறு நாங்கள் பேசும் பொழுது இதற்குரிய அந்த மேற்கோள்களை கொடுத்து நாங்கள் எழுத வேண்டும். ஏனென்று சொன்னால் மேலும் நாங்கள் புள்ளிகளுக்கு வலு சேர்க்கிற முகமாக அந்த மேற்கோள்கள் காட்டி எழுதினால் அதற்குரிய புள்ளிகள் மேலதிகமாக பெற்றுக்கொள்ளலாம். அந்த விதத்துல இந்த நாங்கள் தம்மனைக்கோர் பசு வேண்டி தாம்பலகால் பார்த்திருந்தும் பின்னும் துணிவிரலாய் என்று சொன்னால், தங்களுக்குரிய ஒரு பொருளொன்றை வாங்கணும் என்று சொன்னால் அதற்காக பலகாலம் பார்த்திருந்தும் அதற்குரிய தன்மை அடையாமல் அதனை நாங்கள் வாங்காது நிற்கின்றோம். ஆனால் பெண்களுக்குரிய திருமணம் என்று சொன்னால் இமைப்பொழுதிலே செய்து முடிக்கின்றோம் என்று சொல்லி பெண்களுக்குரிய பெற்றுக் கொடுக்க வேண்டிய உரிமைகளை அங்க மறுக்கப்படுதுன்றதை காட்டி நிற்கலாம். அதை தவிர இந்த பெண்களுக்கு இழைக்கப்படும் அநீதிகளை சுட்டி காட்டேக்கல அதனோடு அந்த அந்த மேற்கோள்களை காட்டலாம். ஒன்று, கண்ணை மறைத்தே கொடுபோய் காட்டில் விடும் பூஞ்சையை போல் என்ற விடயத்தை காட்டலாம். அடுத்து அந்த பெண்ணை மனையடைத்து பின்னொருவர் கை கொடுப்பார் அந்த விடயத்தையும் சொல்லலாம். அடுத்தது கூட்டிற் பசுங்கிளி போல் கோதையரை எப்பொழுதும் வீட்டில் அடைத்து வைக்கும் விறகிலற்கு யாதுரைப்போம் என்ற விடயத்தையும் மேற்கோள் காட்டலாம். மற்றது பூட்டி திறந்தெடுக்கிற பொருளாக பெண்களை கருதுகின்றார். இதெல்லாம் பெண்ணடிமைத்தனங்கள். இந்த பெண்ணடிமைத்தனங்களை சுட்டி காட்டி இவர் இந்த பெண் விடுதலை கருத்தை விதைத்திருக்கிறார். அது மாத்திரமல்லாது அந்த பெண்களுடைய அந்த அடிமைத்தனமான தன்மைகளை நீக்க வேண்டும் என்பதற்காக இவையெல்லாம் கூடாது என்று சொல்லி நிற்கிறார். உண்பது, உறங்குவது, உட்பது இதுதான் பெண்களுடைய தொழில், பெண்களுக்கும் அடிமைகளுக்கும் பேதம் இல்லை என்று சொல்றார். இதுவேற்றையும் மேற்கோள் காட்டி எழுதலாம். அடுத்தது இந்த கல்வி நலம் பெற்ற பெண்கள் காதலருக்கு துணையாக இருப்போர் என்றதுக்கு மேற்கோள் காட்டும் பொழுது இதில் பாடல்ல கல்வி நலம் பெற்றனரே காரிகையார் காதலருக்கு சொல்லருன துணையன்றோ. இவ்வாறு எல்லாவற்றிற்கும் மேற்கோள் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. எழுதும் போது சிலவற்றிற்கு மேற்கோள் கொடுத்து எழுதுவது அவசியம். அடுத்து பெண்ணருமை தானறியா பேதியற்கு பெண் கொடுத்தார் என்று சொல்லப்படுவது. பெண்களுடைய அருமை பெருமையை தெரியாதவர்களுக்கு பெண்ணை கொடுக்க கூடாது என்று சொல்றார். இதனூடாகவும் பெண் விடுதலை சிந்தனையை காட்டி நிற்கிறார். அடுத்து இந்த தகுதியற்றவர்களுக்கு அறிவுள்ள பெண்களை கொடுக்க கூடாது என்பதற்கு மேற்கோள் காட்டும் பொழுது மூடருக்கும் பேடருக்கும் முதியோர் மெலியோர்க்கும் தேடருநல் ரத்தினம்போல் செறிவயரை சேர்த்து வரும். அப்ப மூடருக்கு பேடருக்கு அறிவில்லாதவர்களுக்கும் பேதமையாளருக்கும் முதியவர்களுக்கும் எளியோருக்கும் ரத்தினம் போல் தேடுவதற்கு அருமையான ரத்தினம் போல் உள்ள பெண்களை சேர்த்து வரோ என்ற வினாவை எழுப்புவதன் ஊடாக பொருத்தமில்லாதவர்கள், அதான் தகுதியற்றவர்களுக்கு அறிவுள்ள பெண்களை கொடுக்க கூடாது என்று சொல்லி பெண் விடுதலை தொடர்பான கருத்தை சொல்ல. இவ்வாறு நாங்கள் எழுதும் போது இவ்வாறான மேற்கோள்களை காட்டி எழுத வேண்டும்.